அத்தியாயம் இரண்டு. காட்சி பெற்ற சிறுவர் மூவர். பாத்திமா ஊருக்கு தெற்கே முக்கால் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அல்யுஸ்திரல் என்ற சிற்றூர்தான் அன்னையின் காட்சி பெற்ற சிறுவர் மூவரும் பிறந்த கிராமம் என்று முன்பே கூறப்பட்டது. லூசியா, பிரான்சிஸ், ஜசிந்தா என்பவர்களே அன்னையின் காட்சி பெற்றவர்கள். பிரான்சிஸும் ஜசிந்தாவும் அண்ணன் தங்கை. இவர்களின் மாமன் மகள்தான் லூசியா. லூசியா குடும்பம். அந்தோணி சாந்தோஸ் என்பவர் ஒரு விவசாயி. இவருக்கு கோவாத்தா ஈரியாவிலும் அதன் அருகாமையிலும் கொஞ்சம் நிலங்கள் உண்டு. மகிழ்ச்சியான சுபாவமுடையவர். தேவ காரியங்களில் அதிக ஆர்வமுள்ளவர் என்று கூற முடியாது. ஆனால் தெய்வ பற்றும் நேர்மையும் உடையவர். இவருடைய மனைவி மரிய ரோசா உறுதியான விசுவாசமுடையவள். தெய்வ பக்தியும் தேவ அன்னை மீது பற்றுதலும் அவளிடம் உண்டு. இந்த குடும்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் நாளன்று பிறந்தாள் லூசியா. ஏழு பிள்ளைகளில் லூசியாதான் இளையவள். லூசியா தன் குழந்தை பருவத்தை நினைக்கையில் முதன் முதலில் அவளுக்கு நினைவுக்கு வருவது தன் தாய் அவளுக்கு அருள்நிறை மந்திரத்தை கற்றுக் கொடுத்த நிகழ்ச்சிதான். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க என்று எந்த மொழியில் கூறினாலும் அதில் ஒரு தெய்வீக இனிமை உண்டு. போர்த்துகீசிய மொழியில் அது இன்னும் இனிமையுடன் ஒலிப்பதாக கூறப்படுகிறது. முதல் பாடமாக லூசியா தன் தாயிடம் தேவ அன்னையை வாழ்த்த கற்றுக்கொண்டாள். எல்லா குழந்தைகளுக்கும் இந்த வாய்ப்பு கிடைப்பது அரிது. மரிய ரோசா அன்பும் கண்டிப்பும் உள்ள தாயாக இருந்தாள் என்பது லூசியாவின் கருத்து. மரிய ரோசாவுக்கு எழுத வாசிக்கத் தெரியும். அல்யுஸ்திரலில் அது எல்லோருக்கும் தெரியாத காலம் அது. இந்த ஜனங்கள் ஏன் தான் வீட்டுக்கு வீடு போய் பேசிக் கொண்டிருக்கிறார்களோ? வீட்டிலிருந்து அமைதியாக இந்த புத்தகங்களை வாசிப்பதையே நான் விரும்புகிறேன் என்பாள் மரிய ரோசா. அவள் வாசித்தவை பக்தியுள்ள புத்தகங்கள்தான். மத்தியான ஓய்வு நேரங்களில் லூசியாவுக்கும் அண்டை வீட்டு குழந்தைகளுக்கும் ஞானப்பாடம் சொல்லிக் கொடுத்து வந்தாள். தபசு காலத்தில் ஆண்டவருடைய பாடுகளை விவரிக்கும் புத்தகங்களையும் ஜெபம், தவம் இவற்றின் அவசியத்தை விவரிக்கும் நூல்களையும் வாசிப்பாள். தன் கணவனும் மூத்த பிள்ளைகளும் அரக்கர் கதைகளையும் ராஜா ராணி கதைகளையும் சொல்லும்போது நடுநடுவே நல்ல நீதி கதைகளை கூறி வழி திருப்பி விடுவாள் மரிய ரோசா. லூசியாவின் புது நன்மை. லூசியாவுக்கு ஆறு வயது. சிறுவர்களுக்கும் நற்கருணை வழங்கலாம் என்று அச்சிஸ்டர் பத்தாம் பத்திநாதர் பாப்பரசர் மூன்று ஆண்டுகளுக்கு முன்புதான் உத்தரவு அளித்திருந்தார். மரிய ரோசா இந்த உத்தரவின்படி தன் இளைய மகள் லூசியாவுக்கு ஆறு வயதிலேயே புதுநன்மை கொடுத்துவிட தீர்மானித்து அதற்கு அவளை ஆயத்தப்படுத்தி வந்தாள்.
ஒரு குறிப்பிட்ட நாளில் தாயும் மகளும் பாத்திமா பங்கு குருவை பார்க்கச் சென்றார்கள். பங்கு குரு லூசியாவிடம் வேத சத்தியங்களைப் பற்றி கேட்டார். திருப்தியாக பதிலளித்தாள் லூசியா. ஆயினும் குரு சற்று நேரம் சிந்தித்த பின் அவள் மிகவும் சிறு வயதாயிருப்பதால் ஒருவரிடம் பிந்தி நற்கருணை கொடுக்கலாம் என்று கூறிவிட்டார். இந்த ஏமாற்றத்தை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. கோவிலில் போய் அமர்ந்து ஆழ்ந்த யோசனையில் ஈடுபட்டாள் மரிய ரோசா. லூசியாவோ ஒரே அழுகை. அந்நேரத்தில் புதுநன்மை ஆயத்த பிரசங்கம் செய்ய வந்திருந்த சங்கைக்குரிய குருஸ்வாமி அங்கு வர நேர்ந்தது. தாயும் மகளும் இருந்த நிலையை பார்த்து காரணம் என்ன என்று கேட்டார். லூசியாவிடம் சில ஞானப்பாட கேள்விகளை கேட்டார். பின் அவளை கூட்டிக் கொண்டு பங்கு குருவிடம் சென்று, புதுநன்மை வாங்கப் போகும் மற்ற அநேக பிள்ளைகளை விட அதிக நன்றாய் இப்பிள்ளைக்கு வேத சத்தியங்கள் தெரியும், ஆதலால் புதுநன்மைக்கு இவளை சேர்த்து கொள்ளலாமே என்றார். அவளுக்கு வயது ஆறுதானே என்று பங்குக்குரு கூறினாலும் குருசுவாமியின் வற்புறுத்தலின் மேல் லூசியாவை சேசுவை வாங்க அனுமதித்தார். லூசியா மிகவும் மகிழ்ச்சியுற்றாள். உடனே முதல் பாவசங்கீர்த்தனம் செய்ய ஆயத்தமானாள். சங்கைக்குரிய குருசுவாமியிடமே லூசியா பாவசங்கீர்த்தனம் செய்தாள். கபடமே அறியாத குழந்தை கோவிலில் இருந்தவர்களுக்கு எல்லாம் கேட்கும் அளவு சத்தமாக பாவங்களைச் சொன்னாள். அது அவளுக்கே தெரியாது. அவளுக்கு பாவப்பொருத்தல் அளிக்கும் முன் அக்குரு, மகளே, உன் ஆன்மா பரிசுத்த ஆவியானவரின் இல்லமாயிருக்கிறது, அதில் அவர் செயல் புரியுமாறு எப்போதும் அதை தூய்மையாய் வைத்திரு என்றார். அப்படியே செய்வதாக கூறிவிட்டு லூசியா எழுந்து தேவதாயின் பீடத்தடியில் சென்று முழங்காலிட்டு மாதா சுரூபத்தை உற்று பார்த்து, அம்மா, என் எளிய இருதயத்தை கடவுளுக்காகவே காப்பாற்றி வையுங்கள் என்று மன்றாடினாள். இப்படி அவள் கேட்டபோது அந்த சுரூபம் புன்னகைத்து அவ்வாறே செய்வதாக ஒப்புக்கொண்டது போலிருந்தது என்று லூசியா பின்னால் கூறியுள்ளாள். அவர்கள் வீடு திரும்பும்போது மரிய ரோசா லூசியாவிடம், பாவசங்கீர்த்தனம் என்பது மிகப்பெரிய ரகசியம் அல்லவா? அதை மெதுவான குரலில் அல்லவா சொல்ல வேண்டும்? நீ பாவசங்கீர்த்தனம் செய்ததை எல்லோரும் கேட்டார்களே என்றாள். லூசியா தலை கவிழ்ந்து பதில் கூறாமலே நடந்தாள். அவள் தாய் மேலும் தொடர்ந்து சொன்னாள், நீ குருவிடம் கடைசியில் கூறியதைத்தான் கேட்க முடியவில்லை. இதற்கும் லூசியா பதில் கூறவில்லை. நீ குருவிடம் கடைசியில் என்ன சொன்னாய் என்று மீண்டும் கேட்டாள் மரிய ரோசா. வீடு சேரும் வரை கேட்டுப் பார்த்தாள். லூசியா ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அன்று இரவு வெகுநேரம் வரை லூசியாவின் மூத்த சகோதரிகள் அவளுடைய புதுநன்மைக்கு தயாரிப்புகளைச் செய்தார்கள். லூசியாவுக்கு உறக்கம் வரவே இல்லை. அடிக்கடி எழுந்து மணி பார்த்து கொண்டிருந்தாள். அவளை எழுப்ப வந்த மூத்த அக்காள் மரியா லூசியாவிடம் அவள் எதையாவது தின்னவோ பருகவோ கூடாது, சேசுவை வாங்கும் வரை உபவாசமாயிருக்க வேண்டும் என்று ஞாபகமூட்டினாள்.
அப்போது நடுச்சாமம் முதல் நன்மை வாங்கும் வரை தண்ணீர் முதலாய் பருகாமல் உபவாசமாய் இருக்க வேண்டும் என்ற ஒழுங்கு இருந்தது. அதன் பின் அவளுக்கு புதுநன்மை உடைகளை அணிவித்து பெற்றோரிடம் கூட்டி வந்து அவர்களிடம் தான் செய்த குற்றங்களுக்கு மன்னிப்பு கேட்டு அவர்கள் கரங்களை முத்தம் செய்து அவர்களிடம் ஆசீர் பெற்றுக் கொள்ளும்படி கூறினாள். லூசியாவும் அவ்வாறே செய்து பெற்றோரிடம் ஆசீர் பெற்றார். அப்போது மரிய ரோசா தன் மகளிடம், லூசியா, தேவ அன்னை உன்னை ஒரு அச்சிஷ்டவளாக்கும்படி கேட்க மறந்துவிடாதே என்று கூறினாள். விடியற்காலையில் மரியரோசா குடும்பத்தினர் பாத்திமா பங்கு கோவிலுக்கு நடந்து சென்றார்கள். பூசை ஆரம்பிக்க இன்னும் நேரம் இருந்தது. லூசியா ஜெபமாலை தாயின் பீடத்தடிக்கு மீண்டும் சென்று, அம்மா, என்னை அச்சிஷ்டவளாக்குங்கள், ஆண்டவரிடம் மன்றாடி என்னை அச்சிஷ்டவளாக்குங்கள் என்று கேட்டாள். அன்று சேசுவை முதலில் வாங்கியது லூசியாதான். அவள்தான் எல்லோரையும் விட சிறியவளாதலால் முதல் வரிசையில் முதல் இடத்திலிருந்து மற்றவர்களுக்கு முந்தி சேசுவை பெற்றுக்கொண்டாள். சேசு தன் நாவில் பட்டதும் நிரந்தரமான ஒரு அமைதியும் சமாதானமும் என்னிடம் ஏற்பட்டது என்று லூசியா கூறுகிறாள். பூசை முடியும் வரை, சேசுவே, என்னை அச்சிஷ்டவளாக்குங்கள், என் இருதயத்தை எப்போதும் தூய்மையாக உங்களுக்கென வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டிருந்தாள். அவள் உள்ளத்தில் சேசு, இன்று நான் உனக்கு தரும் வரப்பிரசாதம் நித்திய வாழ்வின் பலனை கொடுக்கும்படி உன் ஆன்மாவில் நிலைத்திருக்கும் என்று கூறிய மொழிகளை லூசியா தெளிவாக கேட்டாள். அன்று முதல் அவள் எங்கோ இழுக்கப்பட்டவளாயும் எதிலோ ஈடுபட்டவளாயும் காணப்பட்டாள். லூசியாவின் பற்கள் விழுந்து முளைத்தபோது அவை அவள் முகத்தை சற்று விகாரப்படுத்தின. பிடிவாத குணமுள்ள முகம்போல் அவள் முகம் காணப்பட்டது. ஆனால் அவள் முகம் எந்த உணர்ச்சியையாவது வெளிப்படுத்தும் போது அதில் ஒரு வசீகரம் இருக்கும். அவள் முறுவலிக்கும் போது இரு கன்னங்களில் தோன்றும் சிறு குழிகள் அதை அதிகரித்து காட்டின. அவள் குரல் சற்று மெலிந்த கீச்சுக்குரல் போல் இருக்கும். பெரியவர்கள் முன் அவள் மௌனமாகவே இருப்பாள். ஆயினும் எந்த உதவியையும் செய்ய முந்திக் கொள்வாள். அவளை விட வயதில் சிறிய குழந்தைகள் அவளை தேடி ஆவலுடன் வருவார்கள். அவர்கள் மத்தியில் லூசியா சர்வ சாதாரணமாக பழகுவாள். நல்ல கதைகள் சொல்லி அவர்களை மகிழ்விப்பாள். பிரான்சிஸ் ஜசிந்தா. லூசியாவை சுற்றி வரும் சிறுவர்களில் அவளுடன் நல்ல நட்புரிமை பெற்றவர்கள் பிரான்சிஸும் அவன் தங்கை ஜசிந்தாவும் தான். இருவரும் லூசியாவின் அத்தை பிள்ளைகள். மனுவேல் மார்ட்டோ, சேசுவின் ஒலிம்பியா இவர்களின் இரு கடைசி பிள்ளைகள் அவர்கள். ஒலிம்பியா மொத்தம் பதினோரு பிள்ளைகளுக்கு தாயாயிருந்தாள். அவளிடம் தெய்வ பக்தி உண்டு. மனுவேல் மார்ட்டோ ஒலிம்பியாவின் இரண்டாம் கணவர். கடின உழைப்பாளி, நகைச்சுவைபட பேசும் இயல்புடையவர். வீட்டில் அவர் உண்மையிலேயே தலைவராயிருந்தார். அவர் சொல்லை யாரும் மீ மீறமாட்டார்கள். அந்த கிராமப்புறங்களில் அவருக்கு நல்ல மதிப்பு இருந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினொன்றாம் நாள் பிரான்சிஸ் பிறந்தான். தன் தந்தையின் குணங்களை பிரான்சிஸ் நிரம்பக் கொண்டிருந்தான். பார்ப்பதற்கு வடிவமான பையன், அன்பான சுபாவம், கீழ்ப்படியும் குணம். ஆயினும் முரண்டு பிடித்தால் தந்தையின் தண்டனைதான் அவனை வழிக்கு கொண்டு வர முடியும். வீட்டில் குடும்ப ஜெபத்திற்கு வரமாட்டேன் என்று ஒரு தடவை புரளி பண்ணிய போது மார்ட்டோ அவனை தண்டிக்க வேண்டியதாயிற்று. பிரான்சிஸ் எதற்கும் பயப்பட மாட்டான். எந்த இருட்டிலும் வெளியே தயக்கமின்றி செல்வான். நரி, முயல் இவற்றை காட்டில் போய் பிடித்து வந்து வீட்டில் வளர்ப்பான். பாம்பு பல்லிகளை வேட்டையாடி கோலில் தூக்கி வருவான். குளத்தில் அவைகளுக்கு தண்ணீர் காட்டுவான். அவை தண்ணீரில் நீந்திப் போவதைக் கண்டு மகிழ்வான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினொன்றாம் நாள் ஜசிந்தா பிறந்தாள். பிரான்சிஸை விட இரண்டு வயது இளையவள் ஜசிந்தா. பார்க்க அழகாயிருப்பாள். கூரிய அறிவுடைய தோற்றம். எந்த நேரமும் குறுகுருவென்று அங்குமெங்கும் மீன் போல் தாவுவாள். இளைய பிள்ளைக்குரிய செல்லம் அவளுக்கு கிடைத்திருந்ததால் மிகவும் அன்புடன் காணப்படுவாள். அதே நேரம் பிடிவாதம் பிடித்தாளானால் யாரும் அவளை அசைக்க முடியாது. எப்படியோ அவள் அருள்நிறை மந்திரத்தை அருள்கள் நிறைந்த மரியாயே என்று கற்று வைத்திருந்தாள். அருள் நிறைந்த மரியாயே என்று மாற்றிச் சொல்ல மறுத்துவிட்டாள். லூசியா, பிரான்சிஸ், ஜசிந்தா மூவரும் இணைபிரியா தோழர்களாகிவிட்டார்கள். கூடி விளையாடுவார்கள். கள்ளன் போலீஸ் முதலிய சாதாரண விளையாட்டுக்களை விரும்பி விளையாடுவார்கள். விளையாடி களைத்ததும் லூசியா தன் அம்மாவிடம் கேட்ட சேசு கதைகளையும் அப்பா அண்ணன்மாரிடம் கேட்ட அரக்கர் ராஜாராணி கதைகளையும் சொல்லுவாள். சேசு கதைகளை, முக்கியமாக சேசு பாடுபட்ட சம்பவங்களை லூசியா சொல்வது கேட்பவர்களுக்கு மிகவும் ஆவலை உண்டாக்கும். ஜசிந்தா அவற்றில் லயித்து தன்னையே மறந்து விடுவாள். சேசு கசையடிப்படும்போது தேவதாய் பார்த்து அழுததையும், பாரமான சிலுவையை தாங்க மாட்டாமல் சேசு விழுந்ததையும், கல்வாரி மலையில் சிலுவையில் சேசு தொங்கி தாகத்தாலும் வேதனையாலும் பாவத்துக்காக, அதுவும் தம்முடைய பாவத்துக்காக அல்ல நம்முடைய பாவத்துக்காக உயிர் விட்டதையும் உள்ளம் உருகும்படி சொல்வாள். ஜசிந்தாவுடைய உள்ளத்தில் இவை வெகு ஆழமாக பதிந்துவிட்டன. பாவம் சேசு, ரொம்ப பாவம். பாவங்கள் உமக்கு இவ்வளவு வேதனை கொடுக்குமானால் இனிமேல் நான் ஒருபோதும் எந்த பாவத்தையும் செய்யப்போவதில்லை என்று கூறுவாள் ஜசிந்தா. ஒரு நாள் மூன்று குழந்தைகளும் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். லூசியாவின் அண்ணன் ஒரு கடிதம் எழுதி கொண்டிருந்தான். அவன் ஜசிந்தாவை பார்த்து, ஜசிந்தா, எனக்கு ஒரு முத்தங்கொடு என்றான். வேறு ஏதாவது வேண்டுமானால் கேள் என்றாள் ஜசிந்தா. இல்லை, எனக்கு வேறு ஒன்றும் வேண்டாம், நீ மூன்று முத்தம் கொடு போதும் என்றான் அவன். நம் ஆண்டவருக்கு மட்டும்தான் நான் முத்தம் கொடுப்பேன், அவர் எத்தனை முத்தம் கேட்டாலும் கொடுப்பேன் என்று கூறிய ஜசிந்தா ஓடிப்போய் சுவரில் தொங்கிக் கொண்டிருந்த சேசு பாடுபட்ட சுரூபத்தை முத்தங்களால் நிரப்பிவிட்டாள்.
ஜசிந்தா தனியாக இருக்கும்போது சுவரில் தொங்கிய பாடுபட்ட சுரூபத்தை எடுத்து மடியில் வைத்து மிக அன்போடு சேசுவை பார்த்து கொண்டிருப்பாள். லூசியா வீட்டு பக்கத்தில் ஒரு நல்ல தண்ணீர் கிணறு உண்டு. அதனுள் ஒலிவ மர இலைகளும் காய்களும் விழாமல் பெரிய படலை கற்களால் கிணற்றை மூடியிருந்தார்கள். அந்த கல் மேல் உட்கார்ந்து கொண்டோ அல்லது படுத்துக்கொண்டோ மூன்று குழந்தைகளும் மகிழ்ச்சியாக பேசி சிரித்து கொண்டிருப்பார்கள். மாலையில் வானத்தில் நட்சத்திரங்கள் தோன்றுவதை ஜசிந்தா ஒவ்வொன்றாய் எண்ணுவாள். எண்ண முடியாமல் போகும் வரை ஒன்று இரண்டு மூன்று என்று எண் சொல்லிக் கொண்டிருப்பாள். நட்சத்திரங்களுக்கு சமணசுக்களின் விளக்குகள் என்று பெயர். சூரியன் ஆண்டவருடைய விளக்கு, சந்திரன் தேவதாயின் விளக்கு. எனக்கு ஆண்டவரின் விளக்குதான் பிடிக்கும் என்பான் பிரான்சிஸ். எனக்கு அது பிடிக்காது, அது பார்க்கிறவர்கள் கண்ணை கூசும். எனக்கு நம் அம்மாவின் விளக்குதான் பிடிக்கும் என்பாள் ஜசிந்தா. இப்படி வாக்குவாதம் எல்லை இல்லாமல் நீண்டு கொண்டிருக்கும். லூசியாவுக்கு ஆடு மேய்க்கும் அலுவல். லூசியாவின் தந்தை அந்தோணி சாந்தோஸ் வயது முதிர முதிர வேண்டாத குடிப்பழக்கத்தில் விழுந்தார். இதனால் லூசியாவின் தாய் மரியரோசா குடும்பத்தை நடத்த மிகவும் கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டியதாயிற்று. பக்கத்து வீடுகளில் போய் வேலை செய்ய நேர்ந்தது. ஆதலால் வீட்டை பராமரிக்க வேண்டிய பொறுப்பும் வயல் வேலை செய்த லூசியாவின் தமையன் மனுவேலுக்கு உதவி செய்யும் பொறுப்பும் குடும்பத்திலுள்ள மூத்த பெண்மக்கள் மீது விழுந்தன. லூசியாவுக்கு மூத்தவளான கரோலின் இதுவரையிலும் வீட்டிலுள் பத்து பன்னிரண்டு செம்மறி ஆடுகளையும் ஒன்றிரண்டு வெள்ளாடுகளையும் மேய்த்து வந்தாள். லூசியாவுக்கு வயது ஏழுதான். ஆயினும் வயதை விட அதிகமாய் வளர்ந்திருந்ததால் மரிய ரோசா அவளுக்கு வேலை கொடுக்க தீர்மானித்தாள். கரோலின் தையல், நெசவு போன்ற வருமானம் தரும் வேலைகளைச் செய்யவும் லூசியா ஆடுகளை மேய்க்கவும் வேண்டியது என்று முடிவாயிற்று. லூசியாவுக்கு ஒரே மகிழ்ச்சி. ஆனால் பிரான்சிஸும் ஜசிந்தாவும் அவள் தங்களை விட்டு பகல் முழுவதும் காட்டில் ஆடு மேய்க்கச் செல்வதை சற்றும் விரும்பவில்லை. விளையாடவும் கதைகள் சொல்லவும் இனி யார் இருக்கிறார்கள் என்று கவலைப்பட்டார்கள். அவர்கள் தங்கள் தாய் ஒலிம்பியாவிடம் சென்று லூசியாவுடன் தாங்களும் தங்கள் ஆடுகளை மேய்த்து வர உத்தரவு கேட்டார்கள். பிரான்சிஸ் வயது ஆறு, ஜசிந்தா வயது நான்கு. இந்த சிறு வயதில் நீங்கள் எங்கும் போகக்கூடாது என்று கண்டிப்பாக கூறிவிட்டாள் ஒலிம்பியா. லூசியா ஒரு நீல கோலை கையில் பிடித்துக்கொண்டு ஆடுகளுடன் புறப்பட்டாள். ஊரை தாண்டி மலைச்சரிவுகளிலும் பரந்த வெளிகளிலும் ஆடுகளை மேய்த்து வந்தாள். அங்கு அவளைப் போல் வேறு சிறுமிகளும் ஆடு மேய்க்க வந்ததால் லூசியா தனிமையாக அலைய வேண்டியிருக்கவில்லை. ஆடுகள் கொஞ்ச நேரம் மேய்ந்துவிட்டு மொத்தமாக மரநிழல்களில் படுத்து அசை போட ஆரம்பிக்கும். அப்போது இந்த இடைச்சிறுமிகள் கூடி விளையாட நல்ல நேரம் கிடைக்கும். லூசியா தன் தந்தைக்குச் சொந்தமான புன்செய் நிலங்கள் உள்ள கோவாத்தா ஈரியா என்னும் இடத்திற்கு ஆடுகளை அடிக்கடி இட்டுச் செல்வாள். ஆடு மேய்க்கும் சிறுமிகள் இந்த இடத்தை ஏனோ அதிகம் விரும்பினர். கோவாத்தா ஈரியா ஒரு திறந்த வெளி நிலம். நிறைய ஒலிவ மரங்கள் அங்கு உண்டு. இவற்றினூடே ஆங்காங்கே கரும்பச்சை நிறமான ஹோம் ஓக் இனத்தைச் சேர்ந்த அடர்ந்த குட்டையான மரங்களும் உண்டு.
இதில் அசின்ஹெரா என்ற வகை மூன்று முதல் ஆறு அடி உயரம் வரை வளரும். அந்த இடம் முழுவதும் ஒரே செம்மண் களிநிலம். அதில் ஈரச்சத்து உண்டு. சில நாட்களில் இந்த ஆயச்சிறுமிகள் கோவாத்தா ஏரியாவுக்கு சற்று தெற்கேயுள்ள வாலினோஸ் என்ற இடத்துக்கு தங்கள் ஆடுகளை ஓட்டிச் செல்வர். அங்கு வரப்புகள் ஒழுங்கில்லாமல் வளைந்தும் நிமிர்ந்தும் காணப்படும். கற்கள் நிறைந்த இடம். பாறைகளுக்கு இடையில் பசும்புல் இருக்கும். வாலினோசுக்கு தென்புறமாக பூமி மேடாய் காட்சியளிக்கிறது. ஒரு சிறு குன்று போல் உயர்ந்து கற்கள் மிகுந்து காணப்படும். அந்த இடத்திற்கு கபேசோ என்று பெயர். அதாவது மண்டை போன்ற உருவமுடையது என்பது பொருள். அதிலிருந்து பார்த்தால் வெகு தொலைவு வரையிலும் நிலப்பரப்பும் மலைகளும் தெரியும். இடம் சுத்தமாயிருக்கும். அமைதி நிலவும். தங்கியிருக்க இன்பமாயிருக்கும். இந்த இடங்களில் ஆடுகளை மேய்த்து அமைதியில் உலவி சுதந்திரமாக நடமாடினர் இவ்விடைச் சிறுமியர். அவர்களுக்கே உரிய மகிழ்ச்சியுடன் நாட்டுப்புற பாடல்களையும் பாடுவார்கள். சிலர் ஆடுவார்கள். பொழுது போவதே தெரியாது. பாடுவதிலும் ஆடுவதிலும் லூசியாதான் முன்னிற்பாள் என்று அவளுடன் ஆடு மேய்த்த தெரேசால் தன் பிந்திய காலத்தில் ஒன்பது குழந்தைகளுக்கு தாயாயிருக்கையில் கூறியுள்ளாள். அவர்கள் பெரும்பாலும் என்ன மாதிரி பாடல்கள் பாடினார்கள் என்பதற்கு கீழே வரும் பாடல் ஒரு உதாரணம். மரியென்னும் நாமம் அழகிய நாமம், என்னை மீட்பாய் யான் உன் சொந்தம், கார்மேல் அன்னாய் தாவுன் அருளை, உன்னை வாழ்த்திட மூன்று வேளை, வாழ்த்திப் போற்றி நானுஞ் ஜெபிப்பேன், கார்மேல் அன்னாய் தாவுன் அருளை. மோட்சத்திற்கு மூன்று வணக்கங்கள், சிலுவையின் பாரத்தை நினைத்தபடி மும்முறை வேண்டுங்கள், சேசு காப்பாற்றும், சேசு காப்பாற்றும், சேசு காப்பாற்றும்.